Hello friends, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம பதினஞ்சாயிரரூபா பட்ஜெட் செக்மெண்ட்டில் இருக்கக்கூடிய பெஸ்ட்டான ஸ்மார்ட் ஃபோன்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். Flipkart மற்றும் amazon deals காரணமாக சூப்பர் சூப்பர் மொபைல்ஸ் எல்லாமே பதினஞ்சாயிரரூபா ரேஞ்சில் நமக்கு இப்போ கிடைக்க போகுது. ஸோ அது என்னென்ன மொபைல் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் லைக் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா ஹைப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், ஹைப் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைலோட பேர் லாவா ப்ளே அல்ட்ரா அப்படின்ற ஒரு மொபைல் தான். இந்த மொபைலில் நமக்கு six point six seven inches full H D plus AMOLED display கொடுத்துருக்காங்க. ஒன் டுவெண்ட்டி ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட்டுமே இருக்குது. இந்த பட்ஜெட்னு பார்க்கும்போது one of the best display நம்மளால சொல்ல முடியும். சிக்ஸ்டி ஃபோர் ப்ளஸ் ஃபைவ் என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. சோனியோட ஐஎம்எக்ஸ் சிக்ஸ் எயிட் டூ என்ற பிரைமரி சென்சர். சோனியோட சென்சர்ன்றதுனால நல்ல லைட்டிங் கண்டிஷன்ஸில் நல்ல ஃபோட்டோஸே ப்ரொடியூஸ் பண்ணுது. இந்த பட்ஜெட்டுக்கு ஒன் ஆஃப் the best கேமரானும் நம்மளால் சொல்லிட முடியும். ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்ல நம்மளால் ஷூட் பண்ண முடியும். Thirteen mega pixel selfie camera கொடுத்துருக்காங்க. இது யூஸ் பண்ணி நம்மளால் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்ல ஷூட் பண்ண முடியும். ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. Dimensity seven three double zero என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரே கொடுத்துருக்காங்க. ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. ஒன்பது ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. அன்டுடு ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட ஏழு லட்சம் பக்கம் வருது. Five thousand mAh battery, thirty three watt fast charging support என்ற ஒரு நல்ல battery and fast charging department இருக்குது. பட் இப்போது சிக்ஸ் தௌசண்ட் செவன் தௌசண்ட் கொடுத்துட்டு இருக்கும்போது ஃபைவ் தௌசண்ட் கொஞ்சம் சின்ன நெகட்டிவாக தான் இருக்குது. ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இருக்குது. Three point five mm audio jack கொடுத்துருக்கிறது ஒரு பாசிட்டிவான விஷயம். ஹைப்ரிட் எஸ்டி சார்ஜ் சப்போர்ட்டும் தராங்க. ஃப்ரீயாக ஹோம் சர்வீஸ் வேறு பண்ணி தரோம்னு சொல்லியிருக்காங்க. Six G B one twenty eight G B வேரியண்ட்டை பதிமூணாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஆஃபர் ப்ரைஸிங்கை நான் டிஸ்பிளேல கொடுத்துட்றேன். இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பொறுத்த வரைக்கும் display, camera, performance and extra features எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது. நெகட்டிவ் பாயிண்ட்னு சொல்லும்போது பெருசாக எந்த வித நெகட்டிவ் பாயிண்ட்டும் சொல்கிற மாதிரி இல்லை. பேட்டரி கொஞ்சம் சின்ன நெகட்டிவாக இருக்குது. ஃபைவ் தௌசண்ட் எம்ஏஹெச் ஓகேனா ஒரு நல்ல ஆல்ரவுண்டிங் ஸ்மார்ட் ஃபோன், க்ளீனான யூஐயோட எதிர்பார்க்குறீங்கன்னா லாவா ஒரு சூப்பரான ஆப்ஷனாகவே இருக்குது. ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு வாங்கிக்கிறதா இருந்தால் வாங்கிக்கலாம். ஓகே கைஸ், இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற mobile iQOO Z ten X தான். ஆல்ரெடி விவோ டி ஃபோர் எக்ஸ்ன்னு லான்ச் ஆயிருக்க மொபைலை ரீபிராண்ட் பண்ணி லான்ச் பண்ண மொபைல் தான். இந்த மொபைலில் நமக்கு six point seven two inches full H D plus I P S L C D panel தந்திருக்காங்க. One twenty hertz refresh rate இருக்குது and thousand fifty nits peak பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆம்லெட் டிஸ்பிளே கொடுக்கல அப்படின்றது ஒரு சின்ன குறையாக இருந்தாலும் மற்றபடி ஐபிஎஸ் எல்சிடின்னு பார்க்கும்போது ஒரு நல்ல டிஸ்பிளேவே இங்கே ஐக்கூ கொடுத்துருக்காங்க. அண்ட் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ என்ற டுவல் கேமரா செட்டப் இருக்குது. ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்ல ஷூட் பண்ணிக்கலாம். பிரைமரி கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் நல்ல லைட்டிங் கண்டிஷனில் நல்லாவே ப்ரொடியூஸ் பண்ணுது. அண்ட் லோ லைட்டிங்கில் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுது. வீடியோவுமே ஓரளவுக்கு ஓகேன்னு தான் நம்மளால் சொல்ல முடியும். செல்ஃபி கேமரா ஆவரேஜாக இருக்குது அப்படின்னு தான் நம்மளால சொல்ல முடியுது. மற்ற பிராண்ட்ஸில் இருக்க eight mega pixel selfie camera நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணுது. பட் இங்கே ஐக்கூல கொஞ்சம் கம்மியாக தான் பர்ஃபார்ம் பண்ணுது. அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. ஆண்ட்ராய்டு ஃபிஃப்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. Dimensity seven three double zero என்ற ஒரு தாறுமாறான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. Mali G six one five M C T ஜிபியூவும் இருக்குது. அன்டுடு ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட ஏழு லட்சத்தி பதினஞ்சாயிரம் பக்கம் வருது. இது சிஎம்ஓ ஃபோன் ஒன்னெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இங்கே அன்டுடு ஸ்கோர்ஸ் அதிகமாகவே இருக்குது. அண்டு கேமிங்லாம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பட்ஜெட்டில் ஒன் ஆஃப் the best ஆப்ஷனாகவே இருக்கும்.
அண்ட் ஃபைவ் ஜி பேண்ட் பார்க்கும்போது பதிமூணு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. ஸோ ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரை நமக்கு இங்கே ஐக்கூ இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. அண்ட் பேட்டரின்னு வரும்போது இங்கேயும் தாறுமாறாக இருக்குது. Because six thousand five hundred m A h battery என்ற ஒரு மேசிவான பேட்டரி கொடுத்துருக்காங்க. Forty five watt fast charging சப்போர்ட்டும் இருக்குது. பாக்ஸ்லேயும் சார்ஜர் கொடுக்குறாங்க. ஸோ பாக்ஸில் சார்ஜர் கொடுக்குறது அண்ட் பிக்கர் பேட்டரி இருக்கிறது இதனோட அட்வான்டேஜாகவே நம்ம பார்க்கலாம். Three point five mm audio jack இருக்குது, ஐஆர் பிளாஸ்டர் இருக்குது, and military grade eight one zero H protection இருக்குது. இங்கே ஒரு சின்ன நெகட்டிவாக பார்க்குறது எஸ்டி கார்டு சப்போர்ட் பட்ஜெட் ஃபோன்லேயே ரிமூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு நெகட்டிவாக தான் நண்பா இருக்குது. Six G B one twenty eight G B வேரியண்ட்டை பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஆஃபரில் ஏதாவது இருக்கா, இல்லை இப்போ என்ன ப்ரைஸிங்கில் செட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளேல மென்ஷன் பண்ணிடுறேன். இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துடலாம். ப்ரோஸ்னு வரும்போது இதனோட பர்ஃபார்மன்ஸ், பேட்ரி, ஃபாஸ்ட் சார்ஜிங் எல்லாமே சொல்லலாம். நெகட்டிவ் பாயிண்ட்னு சொல்லணும்னா எங்கள் செல்ஃபி கேமரா கண்டிப்பாக நெகட்டிவாக தான் இருக்குது. அண்டு டிஸ்பிளே, ஆம்லெட் டிஸ்பிளே இல்லைன்றது ஒரு சின்ன குறையாக இருக்குது. நெகட்டிவ் நம்மளால் சொல்லிட முடியாது இந்த பட்ஜெட்டுக்கு. ஸோ செல்ஃபி கேமரா உங்களுக்கு அந்தளவுக்கு முக்கியம் இல்லை. பிரைமரி கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் ஆவரேஜாக தான் இருக்குது. ஸோ அதை உங்களுக்கு பார்த்துக்கோங்க. கேமராவும் அந்தளவுக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை. நார்மலாக இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, ஒரு நல்ல கேமிங் மொபைல் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஐக்கூ Z ten X ஒரு பர்ஃபெக்டான ஆப்ஷனாக இருக்கும். ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க. ஓகே, இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற mobile Infinix Note fifty S தான். இந்த மொபைலில் நமக்கு six point seven eight inches curved AMOLED display கொடுத்துருக்காங்க. One forty four hertz refresh rate and full H D plus ரெசல்யூஷனோட கொடுத்துருக்காங்க. Two forty hertz touch sampling rate இருக்குது and thousand three hundred nits peak brightness கொடுத்துருக்கு. ஸோ ஓவராலாக ஒரு சூப்பரான டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லலாம். Sixty four plus two and dual camera setup தந்திருக்காங்க. பிரைமரி கேமராவில் நமக்கு ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்பிஎஸ்ல வீடியோ ஷூட் பண்ணிக்க முடியும். Thirteen mega pixel selfie camera கொடுத்துருக்காங்க. இதை யூஸ் பண்ணி நம்மளால டென் எயிட்டி வீடியோ தேர்ட்டி எஃப்பிஎஸ்ல ஷூட் பண்ணிக்கலாம். ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. Dimensity seven three double zero ultimate என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. பத்து ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது. ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. அன்டுடு ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட ஆறு லட்சத்தி எழுபதாயிரம் பக்கம் வருது. ஐயாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச் பேட்டரி, நாற்பத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங்குமே ரொம்ப நல்லா கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் ஜேபிஎல் சவுண்ட் கூட டியூன் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. Three point five mm audio jack இல்லை மக்களே. ஐஆர் பிளாஸ்டர் கொடுத்துருக்காங்க. Military grade eight one zero H protection கொடுத்துருக்காங்க. பட் எஸ்டி கார்டு சப்போர்ட் இங்கே இல்லை. Eight G B one twenty eight G B வேரியண்ட்டாக பதினாறாயிரம் ரூபாய்க்கு தான் ரெகுலராக சேல் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இப்போ ஏதாவது ப்ரைசிங் கம்மியாக இருக்கா, ப்ரைசிங் அதிகமாக இருக்கா அப்படின்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டீட்டெயில் டிஸ்பிளேல கொடுத்துட்றேன். இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துடலாம். பாசிட்டிவ்ஸ் இதனோட டிஸ்பிளே சொல்லலாம். ஏன்னா ஒன் ஃபார்ட்டி ஃபோர் ஹெர்ட்ஸ் ஸ்மூத்தான கர்வ்ட் ஆம்லெட் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் கேமரா பர்ஃபார்மன்ஸுமே நல்லாவே இருந்தது நம்மளால சொல்ல முடியும். செல்ஃபி கேமரா கொஞ்சம் ஆவரேஜாக தான் இருந்தது. Performance seven three double zero ultimate கொடுத்துருக்கிறதால performance கொஞ்சம் பெட்டராகவே இருக்குது. பேட்டரி சார்ஜிங்குமே நல்லா இருக்குது. அண்ட் நெகட்டிவ் பாயிண்ட் முன்னவே சொன்ன மாதிரி செல்ஃபி கேமரா கொஞ்சம் பெட்டராக கொடுத்துருந்துருக்கலாம். மற்றபடி பெரிய நெகட்டிவ் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக கன்சிடர் பண்ணி பார்க்கலாம்.
ஓகே, இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைலோட பேர் சாம்சங் எம் தேர்ட்டி சிக்ஸ் தான். எஃப் தேர்ட்டி சிக்ஸ்னும் அவைலபிளாக இருக்குது. ரெண்டுமே சேம் மொபைல் தான். இந்த மொபைலில் நமக்கு six point seven inches AMOLED display கொடுத்துருக்காங்க. ஒன் டுவெண்ட்டி ஹர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட்டும் இருக்குது. கொரில்லா கிளாஸ் விக்டஸ் ப்ளஸ்ஸால் ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம். பட் வாட்டர் ட்ராப் நாச் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப பேக்வேர்டாக போன மாதிரி இருக்குது. Fifty plus eight plus two என்ற ட்ரிபிள் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்லேயே நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். சாம்சங் பொறுத்த வரைக்கும் கேமராஸ் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் வைட் ஆங்கிளும் கொடுத்து ஃபோர் கே வீடியோ சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க, which is very very good. Thirteen mega pixel selfie camera கொடுத்துருக்காங்க. இங்கேயும் நம்மளால் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்ல ஷூட் பண்ணிக்க முடியும். Front and back four K video நிறைய மொபைல்ஸில் இருக்கிறதுல இங்கே கொடுத்துருக்கிறது ஒரு சூப்பரான விஷயம். ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட அந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. Exynos one three eight zero என்ற ஒரு டீசெண்டான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. எயிட்டு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது. ஆறு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் ஆறு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் கொடுப்பாங்களாமா. சாம்சங் பொறுத்த வரைக்கும் இதில் குறைய வைக்க மாட்டாங்க. அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் பக்கம் ஒன் டூ ஸ்கோர்ஸ்ன்றது வாங்கியிருக்கு. டே டு டே பர்ஃபார்மன்ஸ்க்கு ஓகே. பட் கேமிங்லாம் விளையாடுவாங்கன்னா நீங்கள் இந்த மொபைலை கன்சிடர் பண்ண தேவையில்லை. Five thousand m A h battery, twenty five watt fast charging support இருக்குது. பட் பாக்ஸில் இவங்க சார்ஜரை தரமாட்டாங்க. ஹைப்ரிட் எஸ்டி ஸ்லாட் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. Three point five mm audio jack இல்லை, ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸும் இல்லை. Six G B one twenty eight G B வேரியண்ட்டை பதினாறாயிரம் பக்கம் லான்ச் பண்ணாங்க. பட் இப்போதைக்கு என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிட்டு இருக்காங்கன்ற டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு டிஸ்பிளே கொடுத்துட்றேன். இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துடலாம். பாசிட்டிவ்ஸ் பொறுத்த வரைக்கும் சாம்சங்னாவே டிஸ்பிளே நல்லாயிருக்கும், கேமராவும் நல்லாயிருக்கும். இங்கே பேட்டரி லாஸ்ட் ஜென்ரேஷனில் சிக்ஸ் தௌசண்ட் கொடுத்துட்டு இங்கே ஃபைவ் தௌசண்ட் மட்டுமே கொடுத்துருக்கிறதால ஒரு டவுன் கிரேட் மாதிரி தெரியுது. ஸோ பாசிட்டிவ்ஸ் டிஸ்பிளே, கேமரா மட்டும் தான் நம்மளால் சொல்ல முடியுது. அண்ட் அப்டேட்ஸ் ஆறு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட், ஆறு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட் கொடுக்குறாங்க. அது ஒரு பாசிட்டிவ் நம்மளால் சொல்ல முடியுது. அண்ட் சாம்சங்கோட U I one of the cleanest U I அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். ஸோ இது எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது. நெகட்டிவ் பாக்ஸில் இவங்க சார்ஜர் தரல, வாட்டர் ட்ராப் நாச், இந்த மாதிரியான ஒரு சில நெகட்டிவ் பாயிண்ட்ஸும் இருக்க தான் செய்யுது. ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே. சாம்சங் மொபைல் தான் வாங்க போகிறீங்க அப்படின்னா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே கைஸ், இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ரியல்மி பி த்ரீ தான். இந்த மொபைலில் நமக்கு six point six seven inches full H D plus AMOLED display கொடுத்துருக்காங்க. ஒன் டுவெண்ட்டி ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் rate இருக்குது. ஒன் எயிட்டி ஹெர்ட்ஸ்க்கான டச் சாம்பிளிங் ரேட், ரெண்டாயிரம் நிட்ஸ் பீக் பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க. ஒரு சூப்பரான டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லலாம் ரியல்மி கிட்ட இருந்து. ஃபிஃப்டி ப்ளஸ் டூ என்ற டுவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்ல ஷூட் பண்ணிக்க முடியும். Sixteen mega pixel selfie camera கொடுத்துருக்காங்க. இது யூஸ் பண்ணி நம்மளால டென் எயிட்டி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்ல ஷூட் பண்ணிக்க முடியும். பிரைமரி கேமராவோட பர்ஃபார்மன்ஸும் அண்ட் செல்ஃபி கேமராவோட பர்ஃபார்மன்ஸும் இந்த பட்ஜெட்னு பார்க்கும்போது சூப்பரான பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்துச்சு நல்ல லைட்டிங் கண்டிஷனில் எடுக்கும்பொழுது. அண்ட் பிரைமரி கேமரா லோ லைட்டில் கூட ஓரளவுக்கு டீசெண்டான இமேஜஸே ப்ரொடியூஸ் பண்ணுச்சு. அண்ட் இது எல்லாமே நீங்கள் கேமரா ரிவ்யூ டெடிகேட்டடாக யாராவது அப்லோட் பண்ணியிருப்பாங்க, அதில் நீங்கள் இன்னொரு முறை கூட வெரிஃபை பண்ணிக்கலாம். ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. Snapdragon six gen four என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. U F S three point one storage டைப்பும் கொடுத்துருக்கிறது ஒரு பாசிட்டிவான விஷயம். அண்ட் பதினாலு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க நண்பா. ரெண்டு வருஷத்துக்கான ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் மூணு வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தந்திருக்காங்களாம். அன்டுடு ஸ்கோர்னு பார்க்கும்போது ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் பக்கம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரியல்மி கிளைம் பண்ணுறாங்க. பட் ஏழு லட்சத்தி பத்தாயிரம் பக்கம் தான் வருது. இந்த பட்ஜெட்டுக்கு இது ஒரு நல்ல ஸ்கோர்னே நம்ம சொல்லலாம்.
ஆறாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி, நாற்பத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி தாறுமாறாக இருக்குது. ஃபாஸ்ட் சார்ஜிங் நல்லா இருக்குது. Stereo speakers, I P sixty nine rating and என்எஃப்சிக்கான support இருக்குது. But three point five mm audio jack கொடுத்துருந்துருக்கலாமே, but கொடுக்கல. எஸ்டி கார்டு சப்போர்ட்டும் இங்கே இல்லை நண்பா. Six G B one twenty G B வேரியண்ட்டை பதினேழாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிட்டு இருக்காங்கன்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளேல நான் கொடுத்துருவேன். அண்ட் ரியல்மி பி த்ரீயோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துடலாமா? பாசிட்டிவ்ஸ், இதனோட டிசைன் கொஞ்சம் பாசிட்டிவாகவே இருக்குது. பார்க்கறதுக்கு கொஞ்சம் ரெஃப்ரெஷிங்கான டிசைனாக இருக்குது. அட்லீஸ்ட் அந்த சில்வர் கலர்னு பார்க்கும்போது டிஸ்பிளே நல்லா இருக்குது. கேமராஸ் குறை சொல்கிற மாதிரி இல்லை. அண்ட் பர்ஃபார்மன்ஸ் தாறுமாறாக இருக்குது. ஐபி சிக்ஸ்டி நைன் ரேட்டிங் இருக்குது. பேட்டரி ஃபாஸ்ட் சார்ஜிங் எல்லாமே நல்லா இருக்குது. என்ன நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இங்கே வைட் ஆங்கிள் கொடுத்துருந்துருக்கலாம். ஏன் கொடுக்க மாட்டேன்றாங்கன்னு தெரியல. வைட் ஆங்கிள் கொடுத்துருந்தா ஒரு கம்ப்ளீட்டான மொபைலாக இருந்திருக்கும். பட் எத்தனை பேர் வைட் ஆங்கிள் யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் நான் வைட் ஆங்கிள் யூஸ் பண்ணுவேன். ஸோ எனக்கு வைட் ஆங்கிள் இருந்தால் பெட்டராக இருந்திருக்கும்னு படுது. ஸோ வைட் ஆங்கிள் இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரு நல்ல கேமிங் மொபைல் இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டில் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ரியல்மி பி த்ரீயோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாம். ஏன்னா ஹீட்டிங் இஷ்யூஸ் லைட்டாக இருக்க மாதிரி நான் கேள்விப்பட்டேன். ஸோ பார்த்துட்டு ஒரு முறை வாங்கிக்கோங்க நண்பா.
ஓகே, இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற mobile Moto G eighty six power அப்படின்ற ஒரு மொபைல் தான். இந்த மொபைலில் நமக்கு six point seven inches full H D plus OLED panel கொடுத்துருக்காங்க. ஒன் டுவெண்ட்டி ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட்டும் இருக்குது. And four thousand five hundred nits peak brightness கொடுத்துருக்காங்க. உண்மையிலேயே ஒரு சூப்பரான விஷயம். அண்ட் கொரில்லா கிளாஸ் செவன் ஐ ஆல் ப்ரொடெக்ட் பண்ணியிருக்காங்க. Fifty plus eight hundred dual camera setup தந்திருக்காங்க. ஃபிஃப்டி மெகா பிக்சல் பிரைமரி கேமராவை யூஸ் பண்ணியும் வைட் ஆங்கிள் யூஸ் பண்ணியுமே நம்மளால் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்ல ஷூட் பண்ண முடியுன்றது ஒரு சூப்பரான விஷயம். Thirty two mega pixel selfie camera கொடுத்துருக்காங்க. இதுலேயும் நம்மளால் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்ல ஷூட் பண்ணிக்கலாம். ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட அந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. Dimensity seven four double zero என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் கொடுத்துருக்காங்க. பதினோரு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. அட்லீஸ்ட் ஒரு டூ இயராவது கொடுத்துருந்துருக்கலாம். பட் மோட்டோ ஏன் இங்கே ஒரு வருஷம் கொடுத்தாங்கன்றது அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். Six thousand seven twenty m A h battery, thirty watt fast charging support கொடுத்துருக்காங்க. Dolby Atmos, dual stereo speakers and I P sixty eight sixty நைன்கான rating, hybrid S D slot support, military grade eight one zero H up protection அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் மோட்டோவில் இருக்குது. Eight G B one twenty G B வேரியண்ட்டை பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க. ரீசெண்ட் ப்ரைஸிங் டிஸ்பிளேலாம் உங்களுக்கு கொடுத்துட்றேன். இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துடலாம். பாசிட்டிவ்ஸ் இதனோட டிஸ்பிளே, கேமரா, பர்ஃபார்மன்ஸ், பேட்டரியை சொல்லலாம், எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸை சொல்லலாம். நெகட்டிவ் பாயிண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் இன்னும் கொஞ்சம் பெட்டராக கொடுத்துருந்துருக்கலாம். அண்டு அப்டேட் இன்னும் கொஞ்சம் ஒரு வருஷம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருந்துருக்கலாம். அண்ட் மோட்டோவோட க்ளீனான யூஐ எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு பாசிட்டிவாக தருது. இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா மோட்டோ ஜி எயிட்டி சிக்ஸ் பவரோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற mobile C M F phone two pro தான். இந்த மொபைல் நமக்கு six point seven seven inches full H D plus AMOLED display கொடுத்துருக்காங்க. One twenty hertz refresh rate இருக்குது. Thousand three hundred nits high brightness mode கொடுத்துருக்காங்க. Three thousand nits peak brightness கொடுத்துருக்காங்க. Fifty plus fifty plus eight hundred triple camera setup கொடுத்துருக்காங்க. இந்த பட்ஜெட் செக்மெண்ட்குள்ளே ட்ரூவான ட்ரிபிள் கேமரா செட்டப் பார்த்து ரொம்ப நாள் ஆகுது. Thank you C M F. Four K video thirty எஃப்பிஎஸ்ல நம்மளால பிரைமரி கேமரா யூஸ் பண்ணி ஷூட் பண்ணிக்க முடியும். Sixteen mega pixel selfie camera கொடுத்துருக்காங்க.
இதை யூஸ் பண்ணி நம்மளால் டென் எயிட்டி வீடியோ தேர்ட்டி எஃப்பிஎஸ்ல ஷூட் பண்ணிக்க முடியும். ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. Dimensity seven three double zero pro என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் ஜென்ரேஷன் செவன் த்ரீ double ஜீரோக்கும் இதுக்கும் பெரிய பெரிய டிஃப்ரென்சஸ் இல்லை. பட் பேர் மட்டும் மாற்றி வச்சிருக்காங்க. பட் சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்குதான். பதினஞ்சு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் இருக்குது. மூணு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் ஆறு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் வந்திருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம். ஆறு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் பக்கம் ஆன்டுடு ஸ்கோர்ஸ்ன்றது வருது. ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி, முப்பத்தி மூணு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. எஸ், ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அதை பாக்ஸ்லேயும் கொடுத்துருக்காங்க. ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இங்கே இருக்குது. மைக்ரோ எஸ்டி கார்டு சப்போர்ட் இருக்குது. பட் ஹைப்ரிட் ஸ்லாட்டாக தான் கொடுத்துருக்காங்க. அதாவது கொடுத்தாங்களேன்னு சந்தோஷப்பட வேண்டியது தான். Eight G B one twenty eight G B ரேட்டாக பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. உண்மையிலே ஒரு நல்ல ப்ரைஸிங் அப்படின்னு நம்ம சொல்லலாம் லாஸ்ட் ஜென்ரேஷனுக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணும்போது. அண்ட் சிஎம்எஃபோட இன்டர்சேஞ்சபிள் பேக் பேனல் இங்கேயும் நமக்கு அப்ளிகபிள் ஆகும். அண்ட் ஒரு சில எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸோட கொடுத்துருக்காங்க. இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துடலாமா? ப்ரோஸ்னு வரும்போது டிஸ்பிளே ஒரு நல்ல டிஸ்பிளேவே கொடுத்துருக்காங்க. கேமராஸுமே சூப்பரான கேமராஸ் கொடுத்துருக்காங்க. ட்ரிபிள் கேமரா செட்டப் கொடுத்துருந்தாலும் ஆக்சுவல் ட்ரிபிள் கேமரா செட்டப் நல்லா பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய கேமராஸோட கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு நல்ல விஷயம். பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது, பேட்டரி சார்ஜிங் நல்லா இருக்குது. அண்ட் சிஎம்எஃப்னாலே நமக்கு க்ளீனான யூஐன்றது கிடைக்கும். ஸோ ஓவராலாக எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்குது. நெகட்டிவ்ஸ்னு சொல்கிறதுக்கு பெருசாக எதுவும் இல்லை. ப்ரைஸிங் கொஞ்சம் கம்மியாக இருந்திருக்கலாம் அப்படின்றது ஒரு சின்ன கருத்தாக இருக்குது. ஓகே, இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா சிஎம்எஃப் உங்களுக்கு ட்ரஸ்ட் இருக்குன்னா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக கன்சிடர் பண்ணி பார்க்கலாம்.
ஓகே மக்களே, நம்ம லிஸ்ட்டில் இருக்க எல்லா மொபைல்ஸையும் பார்த்துருப்பீங்க. எந்த மொபைல் வாங்கலாம் அப்படின்ற உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் நீங்கள் எந்த மொபைலை செலக்ட் பண்ணிருக்கீங்களோ அதனோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க. எதுக்காக அப்படி சொல்கிறேன்னா, மொபைலில் இருக்க பிரச்சனைகளை மொபைல்ஸ் பிராண்ட்ஸு அப்டேட் மூலமாக சரி பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி நான் நெகட்டிவ்ஸாக சொன்ன விஷயத்தை கூட மொபைல் பிராண்ட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ அதுக்காக தான் ரீசெண்டாக யாராவது ஃபுல் ரிவ்யூ அப்லோட் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அண்ட் அந்த ஃபுல் ரிவ்யூ நீங்கள் பார்த்துட்டு வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு இன்னுமே பெட்டரான இன்ஃபர்மேஷன்றது கிடைக்கும். ஓகே மக்களே, இந்த வீடியோவை இது வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு என்னோட நெஞ்சார்ந்த நன்றிகள், ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். நம்ம சேனலை இது வரைக்கும் பார்த்துருக்கீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்டையும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.